ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதையிலிருந்து ஒவ்வொரு நாளும் எப்படி வெளியே வருகிறார் அப்படின்ட்டு பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்று கூட நாம் பார்த்தோம், நான்கு மோகினி பெண்களிடம் ஆத்திம் மாட்டிக்கொண்டார். இப்பொழுது அங்கிருந்து கிளம்புகின்றார். அதனுடைய தொடர்ச்சி பற்றி இன்று நாம் பார்க்கலாம். இதுபோல மோகினி அந்த நான்கு மோகினி பெண்களும் சரி, ஆத்திம் இரவு தங்கிவிட்டு அழைத்து கொண்டு அந்த அல்கா மலையை நோக்கி பயணமானார்கள். ஏழு தினங்களுக்கு பின்னர் அவர்கள் யாவரும் அல்கா மலை பிரதேசத்தினுடைய எல்லை அடைந்தார்கள். அதற்கு மேல் முன்னேறி மோகினி பெண்கள் தயங்கி இந்த எல்லைக்கு அப்பால் நாங்கள் வரக்கூடாது அப்படின்னு அந்த நான்கு மோகினி பெண்கள் சொல்லிவிட்டார்கள். ஆகவே இனிமேல் நீங்கள் மட்டும்தான் செல்ல வேண்டும் என்று கூறி ஒரு திசையை மட்டும் சுட்டி காட்டி, இதோ இந்த பக்கமாக சிறு தூரம் நடந்து சென்றார் ஒரு மலை தென்படும். அந்த மலைக்கு போகும் முன் இரண்டு பாதைகள் தென்படும். அவைகளில் வலப்பக்கமாக உள்ள பாதையை பின்பற்றி சென்றால் அல்கா மலைக்கு போய் சேரலாம் என்று அந்த மோகினி பெண்கள் சொல்லிவிட்டு அவர்கள் கிளம்பி விட்டார்கள். இதுபோல மோகினி பெண்கள் சொன்ன வழியை தன்னுடைய மனதில் பதிய வைத்துக் கொண்டு அந்த நான்கு மோகினி பெண்களுக்கும் நன்றி அறிவித்து விட்டு அவர்களிடமிருந்து விடை பெற்று கொண்டு ஆத்திம் புறப்பட்டார். முப்பது நாட்கள் தொடர்ந்து நடந்தார். கடைசியாக அந்த இரண்டு பாதைகள் பிரிகின்ற இடத்தை அடைந்த பொழுது அங்கே மாலை மங்கி இருள் பரவ தொடங்கிவிட்டதால் அங்கேயே ஒரு மரத்தடியில் படுத்து விட்டார். யாரு? ஆத்திம். கொஞ்ச நேரத்திற்கெல்லாம் ஏதோ ஒரு இனம் தெரியாத சப்தம் கேட்டு தூக்கத்திலிருந்து விழித்து கொண்டார் ஆத்திம். நித்திரையிலிருந்து எழுந்து பார்க்க அந்த சப்தம் மேலும் நின்று நின்று கேட்டுக்கொண்டே இருந்தது. சப்தம் வரும் திசையோ இடது பக்கம், ஆனால் அவர் போக வேண்டிய திசையோ வலது பக்கம். மாய பாருங்கள் எப்படி வருகிறது. காதில் விழுவதோ வேதனை குரல். அந்த துன்ப ஓலம் வரும் இடமடைந்து நிவர்த்தி செய்யவிட்டாலோ அது ஒரு பாவம். நான் ஆண்டவனுக்கு பதில் சொல்லியாக வேண்டும். இந்த தர்ம சங்கடமான சந்தர்ப்பத்தில் எப்படி நடந்து கொள்வது என்பது தெரியாமல் ஆத்திம் அந்த இடத்தில் தடுமாறினார். சிறிது நேரம் அவர்களுக்குள்ளே மனப்போராட்டம் நிகழ்ந்தது. சங்கமுகத்தில் பிராமண குழந்தைகள் சில சமயத்துல இது போல மன போராட்டம் செய்வார்கள்.
பின்னர் சப்தம் வருகின்ற இடது பக்க பாதை வழியாக செல்ல ஆத்திம் தீர்மானித்து அந்த வழியே நடக்கலானார். இடது பக்கத்து பாதை வழியே அன்றிரவு பூராவும் ஆத்திம் நடந்து சென்றார். அவர் கண்ணுக்கு யாரும் புலப்படவில்லை. ஆனால் அந்த துயர குரல் மட்டும் கேட்டுக்கொண்டே இருந்தது. மறுநாள் பகல் முழுவதும் ஓரிடத்தில் அமர்ந்திருந்து கவனித்தார். இரவில் கேட்ட அந்த துயர குரல் மீண்டும் கேட்கவில்லை. இரவெல்லாம் கேட்ட குரல் பொழுது பொழுது விடிந்ததும் அடங்கி இருந்தது. ஆகவே அந்த பகல் பூராவும் அங்கேயே காலத்தை கழித்தார் ஆத்திம். மாலை நேரம் நெருங்கியது. பகல் கழிந்து இரவு வந்தது. பழையபடி அந்த துயர குரல் கேட்க தொடங்கியது. அந்த குரல் வரும் திக்கை நோக்கி மீண்டும் நடந்தார் ஆத்திம். முன்னிரவு போன்ற அன்றும் இரவெல்லாம் நடக்கு சென்று விட்டார். பொழுது விடிய சமயம் ஒரு சமவெளி பிரதேசம் தென்பட்டது. அங்கே ஒரு வாலிபன் கிழிந்த சட்டையுடனும் சரி, பரட்டை தலையுடனும் சரி, அழுத கண்ணீரும் சிந்திய மூக்குமாக புலம்பிக் கொண்டிருந்தான் ஒரு வாலிபன். அவன் அருகே சென்ற ஆத்திம், அன்புள்ள நண்பனே, நீ ஏன் இப்படி உயர்த்த குரலில் சப்தம் போட்டு அழுகிறாய்? உனக்கு என்ன அப்படி தீராத துயரம் வந்தது? இந்த இடத்தில் ஜனம் யாருமே இல்லை. இந்த இடத்திற்கு உன்னை அனுப்பியவர் யார் என்றெல்லாம் கேட்டார். அதற்கு வாலிபன் தன் விருந்தாந்தத்தை கூறத் தொடங்கினான். தேசப்படையிலே நான் ஒரு சிப்பாயாக சேவகம் பண்ணி வந்தேன். திடீரென்று என்னை படையிலிருந்து நீக்கிவிட்டார்கள். வேறு வேலை தேடிக்கொண்டு ஊர் சுற்றி கிளம்பினேன். பல ஊர்களுக்கு சென்றும் எங்கும் எனக்கு வேலை கிடைக்கவில்லை. கடைசியில் எங்கெங்கோ திரிந்து இனந்தெரியாத ஒரு தேசத்திற்கு வந்து சேர்ந்தேன். அந்த ஊரினுடைய பாதுஷா யார் என்று விசாரித்ததில் மசஹீர் என்ற தெரிய வந்தது. அவன் ஒரு பயங்கர சூனியக்காரன் என்றும் மந்திர தந்திரங்களில் வல்லவன் என்றும் நான் கேள்விப்படவே அந்த பிரதேசத்தில் இருக்க எனக்கு பயந்து அந்த ஊரை விட்டு ஓட்டம் பிடித்தேன்.
பிறகு இந்த இடத்திற்கு வந்தேன். இங்குள்ள இயற்கை காட்சிகளை கண்டு சிறிது ரசித்து விட்டு மேலும் நடந்தேன். மூன்று எட்டு கூட எடுத்து வைத்திருக்க மாட்டேன். அதற்குள் கலகலவென்று சிரிப்பொலி கேட்டு திரும்பினேன். அங்கே அழகு தேவதைகள் போல ஆடையும் சரி ஆபரணங்களும் சரி தரித்திருந்த பெண்கள் பலர் அங்கே ஓடி விளையாடுவதை கண்டேன். அப்பொழுதுதான் எனக்கு புரிய வந்தது, இந்த இடம் பெண்களுடைய அந்த புற நந்தவனம் என்று வரக்கூடாத இடத்திற்கல்லவா வந்துவிட்டோம் என்றென்றி வந்த வழி திரும்ப முனைந்தேன் அப்படின்னு அந்த வாலிபன் ஆத்திமிடம் சொன்னார். அந்த பெண்களில் ஒருத்தி என்னை எதோச்சையாக பார்த்து விட்டாள். உடனே அவள் தன் தலைவியிடம் ஓடி சென்று, யாரோ ஒரு அந்நிய வாலிபன் நம்முடைய நந்தவனத்தில் நுழைந்த பிறகு குற்றம் என்று வருந்தி வந்த வழி நோக்கி செல்கிறான் என்று கூறினாள் ஒரு பெண். அதை கேட்ட அந்த பிபி என்னை அழைத்து வர சொல்லி அந்த தோழி ஒருத்தி ஏவினாள். இந்த பிபி தான் நான் பயந்து ஓடிய மசஹீர் என்ற மந்திரவாதியினுடைய மகள் என்பது பிறகு தெரிய வந்தது. என்னை அழைத்து வர சொன்ன இளவயது நங்கையை கண்டதும் நான் என்னையே மறந்து போனேன். தலை கிறுகிறுத்தது. ஒரு வாறு நான் சமாளித்து கொண்டு அந்த அழகினுடைய எதிரிலே நின்றேன். என்னை வைத்து கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்த அந்த பிபி தன் தோழியிடம் ஏதோதோ சொல்ல அவர்கள் என் கரத்தை பற்றி இழுத்து சென்று அவள் அருகே இருந்த பளிங்கு மேடையில் உட்கார வைத்து அப்பால் சென்றார்கள். அவர்கள் யாவரும் சென்ற பிறகு கனிவோடு என்னை நோக்கினாள் அந்த கட்ட அழகி. மயக்கும் விழிகள் என்னை மயக்கமுற செய்தன. கரும்பினும் இனிய அவளது மொழிகள் என்னுடைய கருத்தை கலக்க ஆரம்பித்தன. என் பக்கத்தில் அப்பாவை வந்து அமர்ந்து இன்பத்தினுடைய உச்சியிலே என்னை ஏற்றி விட்டார். எனக்கு மோகவேறி தலைக்கேறி விட்டது. சங்கமுகத்தில் காமத்தை பற்றி எப்படி பாபா சொல்கின்றார், இங்க எப்படி பாரு நடக்கின்றது. அப்பொழுது வெளியே சென்று விட்டு அரண்மனை திரும்பிய பாதுஷாவான அந்த மசகிர் வழக்கம் போல செல்ல வேண்டிய வாசல் வழியே செல்லாமல் நந்தவன வழியாக செல்ல உத்தேசித்தது. அந்த தோட்டத்து கதவு பக்கமாக வந்தான். விஷயம் தெரிந்து விட்டது பாதுஷாவுக்கு. கோப வேகத்தோ வேஷத்தோடு நாங்கள் இருந்த இடத்திற்கு வந்தான். அப்பொழுது நாங்கள் இருவரும் ஒன்றோடு ஒன்று தழுவி கொண்டிருந்தோம். இந்த காட்சி பாதுஷா மேலும் ஆத்திரம் கொள்ள செய்தது. ரௌத்ராகாரத்துடன் அவள் பிடரியை பிடித்து இழுத்து கொல்ல போனான் அந்த பாதுஷா.
இந்த சமயத்தில் அவள் மிகவும் சாமர்த்தியமாகவும் அறிவுள்ளவளாகவும் நடந்து கொண்டாள். தந்தையே, நான் செய்தது பெரிய குற்றமே, ஆனாலும் தீர விசாரித்து தண்டனை அளிப்பதுதான் நீதி, நேர்மையும் கூட அப்படின்னு சொன்னாள் அந்த மகள். ஆகவே இப்பொழுது என்னை விட்டு விடுங்கள். விசாரணை செய்த பிறகு நான் குற்றவாளி என்று நீங்கள் கருதினால் எனக்கு அளிக்கும் எந்தவித தண்டனையும் ஏற்றுக்கொள்ள சித்தமாயிருக்கிறேன் என்று கெஞ்சி கேட்டாள் அவருடைய மகள். அவளுடைய தேன்மொழியை கேட்ட பாதுஷா மனமிறங்கி அவளை கொல்லாமல் விட்டான். பார்ப்போம், நாளைக்கு மகளுக்கும் தன்னுடைய அப்பாவாகிய பாதுஷாவுக்கும் அந்த வாலிபனுக்கும் அங்கே என்ன நடக்க போகிறது ரகசியமாக பார்ப்போம். இதனுடைய தொடர்ச்சியை பற்றி. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதையிலிருந்து ஒவ்வொரு நாளும் எப்படி வெளியே வருகிறார் அப்படின்ட்டு பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்று கூட நாம் பார்த்தோம், நான்கு மோகினி பெண்களிடம் ஆத்தி மாட்டிக்கொண்டார். இப்பொழுது அங்கிருந்து கிளம்புகின்றார். அதனுடைய தொடர்ச்சி பற்றி இன்று நாம் பார்க்கலாம். இது போல மோகினி அந்த நான்கு மோகினி பெண்களும் சரி, ஆத்தியும் இரவு தங்கிவிட்டு அழைத்து கொண்டு அந்த அல்கா மலையை நோக்கி பயணமானார்கள். ஏழு தினங்களுக்கு பின்னர் அவர்கள் யாவரும் அல்கா மலை பிரதேசத்தினுடைய எல்லை அடைந்தார்கள். அதற்கு மேல் முன்னேறி மோகினி பெண்கள் தயங்கி இந்த